அம்மா,
ஏய்,
பொண்ணு என்ன சொல்லுச்சு? பொண்ணு பாத்தீங்களா? மாமா பொண்ணு கொடுக்க சொல்லிட்டா.
இருங்க, இரு, இரு.
ஏன் அவசரப்படுற?
என்ன அவசரம் உனக்கு?
இல்லடி, நான் தெரிஞ்சுக்கணுமே.
இரு.
அம்மா சொல்லுமா, அம்மா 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 அம்மா, என் செல்லம் அம்மா, அம்மா அம்மா, என் செல்லம்.
ஏம்மா, ஏய், ஏய். ஓ இருக்கிற இருவா.
அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலடா.
அது எதை நினைச்சு வா சொல்றேம்மா. இப்ப இருக்கிற அவசரத்துல பொண்ணோட அர்ஜென்டா கணக்கு போட்டோம்னா டக்குன்னு உங்க அம்மா கட்டி வைப்பான்னு தெரியுது. ஏன் போக அவ்வளவு அவசரம் நீ?
பொண்ணு என்ன பேசிச்சு? அந்த பொண்ணு என்ன ஏதாவது ஒரு வார்த்தை பேசிச்சா? என்ன நம்ம கேட்டதை ஏதாவது தகவல் வந்துச்சா?
அப்படி பொறுமையா கேளு, பொறுமையா கேளு.
அம்மா சொல்லுமா, என் செல்லம் இல்ல, என் பட்டு அம்மா, என் முத்து அம்மா, அம்மா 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 சொல்லும்மா
அம்மா
கண்ணே, நேராக உன் தாய் மாமா வழங்கக்கூடிய ஆண்டவனுக்கே நான் என் கேட்டேன்.
அம்மா. ஆமா அம்மா, மாமா பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாரு.
சொன்னாரு.
கொடுக்குறேன்னு சொன்னாரா? அப்படியா? அம்மா அம்மா, எப்ப கல்யாணம்?
இல்ல இங்க பாரு, எனக்கு முன்னாடி என் மாமான்னு கூப்பிடாத.
எப்போ
எனக்கு கேட்காம காது கேட்காம மாமான்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லுமா,
ஏன் என்ன?
அவர் சொல்லக்கூடிய வார்த்தை மனதில் நினைத்தாலே கண்ணை என்ன என்று
மகனே மனக்குறி
யாராக உன் தாய் மாமா வழங்கக்கூடிய ஆண்டவனிடத்தில் முறையோடு நான் பெண் கேட்டேன்.
கேட்டீங்க?
கேட்கும்போது அவர் என்ன சொல்ல தெரியுமா?
என்ன சொன்னாரு? என்ன சொல்றாரு?
டெல்லி என்னும் அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய திருவுருவம் இலக்கண குமாரனுக்கு நிச்சயம் செய்து விட்டேன்.
செய்து விட்டு ஆ ஆ
நீ வந்தலையா வந்தலையா கல்யாணம் ஆகுவேன். கல்யாண நேரத்துல எத்தனையோ வேலை இருக்கும்.
ம் ம்
வெங்காயம் காய் அரைக்கணும், குழம்பு செய்யணும், சாம்பார் செய்யணும், ரசம் செய்யணும், எத்தனையோ வேலை இருக்கும்.
ம் ம் வேலை செய்யறதுக்கு வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரா?
வேலை செய்ய வந்திருக்கியா?
அம்மா, அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன்.
நானும் தான் உனக்கு
நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன். இப்படி நான் சென்றிருந்தா அங்கு என்ன நடந்தாலும் சரி அத்தனை பேர்களை துவம்சம் பண்ணிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்திருப்பேன். சரியா?
என்ன அதான் சொன்னாலும் உன் வார்த்தையை செவிக்க ஏற்காது.
ஆ ஆ
விடிந்தால் வெள்ளிக்கிழமை 7:30 அளவிலே என்னுடைய மகள் சுந்தரிக்கும் திருநம இலக்கண குமாரனுக்கும்
ஆ ஆ அம்மா, இப்பொழுது விடை கொடுத்து அனுப்புங்க.
திரும்ப நடக்கதான் போகுது.
போயிட்டு வரேன்னு சொல்லுங்க. நான் சென்று எப்படியாவது அந்த சுந்தரி கல்யாணம் பண்ணிட்டு வரேன். புறப்படலாமா?
கண்ணி வேண்டாம் வேண்டாம்.
என்ன கிடையாவா அண்ணே? கண்ணே, நீ சின்ன பையன் இல்லையா?
ஆ சொல்லுங்கம்மா. ஆ ஆ ஆ ஆ
அறியாத பையன், தெரியாத வயது.
இந்த வயதுமே கண்ணே போகக்கூடாது. கண்ணே போக வேண்டாம், போக வேண்டாம்.
அப்படியா?
நீ
ஏன் தாயே? நான் தெரியுமா எப்படி தெரியுமா? யார் நீ? யார
யாருக்கெல்லாம் வாதக்கால
ஐயா, யாரையா நீங்க?
ஐயா, யாருங்கன்னு கேக்குறீங்களா? நான் ஒரு பிராமணருங்க.
நீ ஒரு பிராமணர்.
ஆமா.
எங்க போறீங்க?
ஐயா, இந்த தூரங்களை யாருக்கு கல்யாணம் நடக்குதான்?
என்ன தோரங்கம் இல்லையா?
அந்த தூரகாபுரி பட்டணத்துல யாருக்கு நடக்கிறதா?
துவாரகையில திருக்கல்யாணம் நடக்கிறது.
அங்க போனா ஏதாச்சும் ஒண்ணு கிடைக்கும் நமக்கு, சாப்பாடு கீப்பாடு.
கல்யாணத்துக்கு நீங்க போறீங்களா?
போறோம்.
ஆமா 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 ஆமா, நானும் இது கூட போறேம்மா. வரேன் பாரும்மா.
நான் வரேன், வரேன், வரேன்.
இருங்க இருங்க ஐயா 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 இருங்க.
ஐயா ஐயா,
நானும் இது கூட போறேம்மா.
தூரகாபுரி அங்கே கல்யாணம் நடக்கிறது, அங்கே செல்றீங்களா?
ஆமா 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 ஆமா, நானும் இவரு கூட போயிட்டு வரேம்மா.
என் மகனும் வராங்க.
போயிட்டுமா போயிட்டுமா.
நானும் கிளம்புற டைம் ஆகுது.
ஐயா ஐயா, நானும் வரேன் இருங்க.
எங்க?
நானும் கூட உங்க கூட நானும் வருகிறேன்.
அப்படியா?
சரி ஐயம்மா, நான் சென்று வெற்றியோடு திரும்பி வரணும்னு எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்புங்க.
அவனு கண்ணே, இவர் பெரியக்காரு, அவர் பேச்சு கூட விளக்கமே இல்லை, பல்லு விழுந்து போச்சு.
ஆ ஆ ஆமா, அது நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
இந்த தோரம் தோரம் நேற்று பொண்ணு தோரம் வந்துக்கிறான்.
ஆமா, தோரங்கள் கண்டிப்பா. சரிம்மா சரிம்மா, கண்டிப்பா நான் பார்த்துக்கிறேன் இவரை.
சரி, நீயும் வரியா கல்யாணத்துக்கு?
ஐயா போகலாமா? ஆமா, சென்று இருக்கணுமா? அந்த போகிறா.
மச்சான் இரு, நான் மட்டும் போயிட்டு வரேன்.
ஐயா, காட்டாற்று பெரிய மழை பெஞ்சிருக்குது.
மழை பெஞ்சிருக்கு.
இந்த மலை மேல இருந்து பெரிய காட்டாற்று வெள்ளமாக வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா ஆமா, அதிகமா இருக்குது.
இந்த ஆத்துல தண்ணி அதிகமா போகுது. ஆனா நீங்க பயப்படாதீங்க, இந்த கோலை கொடுங்க, நான் பிடிச்சுக்கிறேன்.
சரி.
சரியா? என் பின்னாடியே வாங்க, நான் பழத்தை இதுல தள்ளிட மாட்டேன்.
ஓஹோ, கரெக்டு கரெக்ட் ஐயா.
சரியா? வாருங்கள் போகலாம்.
சரி, அப்படின்னா போங்க போங்க, மல்ல அரிசின்னு போங்க, தண்ணி அடிச்சு.
அந்த வெள்ளம் வர பள்ளம் இல்ல, தள்ளி விட மாட்டேன் ஐயா. ஐயோ இறைவா, இறைவா, நாராயணா, கோவிந்தா, இறைவா. அந்த நதியாற்றில் விட்டு அச்சுதானே ஹரிஹரி மாயமானே. ஹரி நமோ நாராயணா, அச்சுதானமா பண்டல சைனா பரிவாசுதேவ கண்ணா மணிவண்ணா, காத்து ரட்சிக்க வேண்டும் என் நாராயணா.
அந்த நதி ஆற்றில் விட்டு அச்சுதானே ஹரி ஹரி மாயவானே. நாராயணா, மாதவா, கோவிந்தா, திருவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேச, பத்மநாபா, தாமோதரா, இந்த ஒரு அந்தணரை கூட்டி வந்து இந்த கங்கை நதியில அந்தணரை விட்டு விட்டேனே, அவங்க குடும்பத்திற்கு யார் சென்று தகவலை கொடுப்பார்கள்? நான் எப்படி இந்த ஆற்றை கடந்து துவாரகை எங்க இருக்குது எனக்கு தெரியாது, எந்த வழியா போறதுன்னு தெரியாது.
ஆ ஆ
டேய், வாடா இங்க. நான் இவ்வளவு பெரிய ஆற்றை கடந்ததுனால எனக்கு சற்று ஆயாசமா இருக்குது.
ஆமா ஆ
பக்கத்துல இதோ ஒரு வட்டப்பாறை இருக்குது.
இருக்குது.
இந்த வட்டப்பாறை மேல நான் கொஞ்ச நேரம் தூக்குறேன், தூக்கம் வருது, படுத்து தூங்குறேன்.
கரெக்ட் கரெக்ட். ஆ ஆ ஆ ஆ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
சரிதானா? இது எடு, எடுத்துக்கோ. எப்படி வட்டப்பாறை படுத்திருக்க வட்டப்பாறைக்கு சொந்தக்காரர் விளங்கக்கூடிய வல்லரக்கன் சபைக்கு தர்பார்.
ஆ ஆ.